Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து நம்ம வரக்கூடிய இந்த வாரங்களில் வந்து என்னென்ன இதெல்லாம் நடக்க போகுது, இன்சிடென்ட்லாம் இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நாயகர்களும் பக்தி தமிழ் நாயகர்களும் கோடான குடியரசுக்கும் இன்னைக்கு அகஸ்தியன் நான் சொல்கிறேன்
சார்
ஒன்று விமானம் தரை இறங்கி சில கோளாறுகள் ஏற்படும், அதுக்கு ஒரு வழி வரும். ஆனால் பயம் இல்லை, இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் ரெண்டு நாளில் ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்கிறேன்.
சார் நீங்கள் இந்த நிகழ்வுகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போது நிறைய மக்கள் வந்து என்னென்னா இந்த ஏர் கிராஷ் ஆனதுலேருந்து ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் அங்கேருந்து இங்கே போகிறதும் இங்கேருந்து அங்கே போகிறதுன்ற நிறைய பேர் டிக்கெட்லாம் இது பண்ணிவிட்டு போகிறதுக்கே பயப்படுறாங்க மக்கள்லாம்.
ஆமாம்.
ஸோ அவங்களுடைய நிலைகள்லாம் இப்போ எப்படி இருக்கும் சார்?
பொதுவான வழி, இதெல்லாம் பயப்பட வேணாம். இது ஒரு கர்மா, இது ஒரு ராகுவோட சண்டால யோகத்தினால் நடந்தது. எதிர்பார்க்காத அதுக்கான விடைகள் கிடச்சும். இருந்தாலும் மக்களோட இது வந்து நம்ம யாரும் நிறுத்த முடியாது. போகிறது வர்றது இதெல்லாம் வந்து உலகத்தோட ஒரு பயணம் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு இன்சிடென்ட். எப்பவுமே கா எத்தனை வருஷமாக சில ப்ராப்ளங்கள் வந்துன்னு இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இறக்குறது இது ஃபஸ்ட் தடவையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறார்.
கண்டிப்பாக
இருந்தாலும் பயப்பட வேணாம். மக்கள் வந்து இந்த பீதியிலேருந்து தான் வெளியே வந்துருங்க. இதெல்லாம் வந்து ஒரு புரியுது எனக்கு. அந்தந்த காலகட்டத்தில் இந்த இயற்கையோட சீற்றத்தில் வரக்கூடிய நேரத்தில் வர்றது இதெல்லாம் எதுவும் நம்ம இது பண்ணிக்க வேணாம் அப்படின்றத சொல்கிறேன்.
சார், நீங்கள் அதே மாதிரி இந்த வெயில் மழை வந்து மாறி மாறி தான் வரும்னு சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய ஊர்களில் நீங்கள் சொன்ன மாதிரி நார்த்தெல்லாம் வந்து நிறைய வெள்ளங்கள் வரும், நீங்கள் எதிர்பாராத வெள்ளங்கள் எல்லாமே நடந்தது. இப்போ இந்த பொருளாதார நிலையில் வந்து நிறைய மாற்றங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே நீங்கள் கண்கூட நடந்துக்கிட்டே இருக்குது சார். அமெரிக்காவில் பிரச்சனை வரும் நீங்கள், இந்த மாதிரி பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகளில் பஞ்சம் வரும் நீங்கள், அதுக்கப்புறம் இந்த முஸ்லீம் கண்ட்ரிஸ் நிறைய அவங்களுக்குள்ள சண்டைகள்லாம் இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், சண்டைகள்.
பொருளாதாரத்தில் இப்போ மக்கள் ரொம்ப சேஃப்டியாக இருக்குன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் சார்?
இந்த பதினாறுலேருந்து அடுத்த மாதம் மூணாம் தேதி வரைக்குமே ஷேர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, பணத்தை நிறைய போடாதீங்க. சில லேண்ட்லலாம் ரொம்ப நிறைய பணத்தை போட்டு மாட்டிக்காதீங்க. ரெண்டாவது வந்து நிறைய வந்துடும்னு நினைக்காதீங்க. எதுக்கும் எங்கன்னா போச்சுன்னா ஸ்லோவாக தான் ஆகும். ஸோ சில க கிரகங்களுக்குனால சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமை, கவனம் வேணும். நமக்கு தேவையான சாப்பாடு வழி அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுதான் எப்பவுமே நல்லது.
நல்லது.
அதாவது மிகப்பெரிய மழை காத்துன்னு இருக்குது. ஒன்று அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை இருக்குது, சரியான மழை. நார்த்துலேயும் சில மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில இடத்துல வெள்ளம் போல் தண்ணி ஓடுறதுக்கான வாய்ப்பு. அது இல்லாமல் ஒரு முக்கிய மந்திரி நாட்டில் மாற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எதிர்பார்க்காத வழியில் அது ஏற்படும். அதில் ஒரு பிரச்சனைகள், அவர் மூலியமாக சில வார்த்தைகளோ வழியில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் மிகப்பெரிய அதிபர், உலகத்தில் மிகப்பெரிய அதிபராக இருப்பார். அவரோட பிரச்சனைகள் ஒன்று குழப்பமாக போகுது. எதிர்பார்க்காத வழியில் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சென்னையில் கடலோரத்தில் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. கடலோர பகுதியில் வெள்ளையன் கண்ட்ரியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது. பணம் இருக்காது, எக்கனாமிக் சடனாக சரிஞ்சிடும். அந்த எக்கனாமிக்னால பெரிய பிரச்சனை வரப்போகுது. பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் நாடு அதை தாக்குவாங்க. ஆனால் ரெண்டு முஸ்லீம் கண்ட்ரி இன்னொன்று ஒரு கண்ட்ரியை தாக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படும். இது வரைக்கும் உஷ்ணம் இது வரைக்கும் பார்க்காத நிலையில் உருவாயினு இருக்கு. அது மூலிமா ரெண்டு புது நோய்கள், ஒரு புது வைரஸ், ஏதோ ஒரு புது வைரஸ் சடனாக உள்ளே வந்து கடகடகடன்னு ஸ்ப்ரெட் ஆகி அப்புறம் வெளியே போயிடும். அது மாதிரியா ரெண்டு புது வைரஸ்கள் ஏற்பட போகுது. ரெண்டு எண்ணெய் படகுகள், அதாவது கப்பல், அது ரெண்டுமே இடம் மாறி அதில் ஒரு இடத்துல அந்த எண்ணெயை கொட்டிக்க போகுது. அந்த நிலைமை ஏற்படுறதை பார்க்க போகுது. மக்கள் பரபரப்பு, மக்கள் ஒரு அதிர்ச்சி, சில குழப்பங்கள், ஆனால் தேவையில்லாத பொருளைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் போய் அந்த பொருளைகள்லாம் எதுவும் நம்பாமல் அதுக்கான வழி பண்ணுங்க. ஒரு பொருளைகள் ஏற்பட்டு மக்கள் சில ஆர்ப்பாட்டங்கள் வழி வரும். அதெல்லாம் பொய்யான வழி ஏற்படும். ஒரு கண்ட்ரியை எதிர்பார்க்காதால அதிர்ச்சி ரொம்ப பிரச்சனையாக ஆகி பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிடாங்க. இந்த சண்டை யாருமே எதிர்பார்க்க முடியாது, எல்லாமே பயப்படுற அளவுக்கு ஆகிடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரதை பார்க்க போகிறோம்.
சிறப்பு சார். மேலும் நிறைய தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறோம் சார். அடுத்தது ராசி பலன் அடுத்த மாதத்துக்காக மக்களுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எப்போ சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பு சந்திப்போம் சார்.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் கொரோனா குடியரசுகளுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம்.